இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த 17வது பாடம் என்னென்று கேட்டால், உது உடைய பாடத்தில் உது செய்யும் போது ஒருவர் காலுக்கு ஷூ அணிஞ்சிருப்பாங்க. ஷூன்னு சொன்னால் அதுக்கு சில வரையறை இருக்கு. ஹுஃப்னு சொல்லுவாங்க அரபுல. அந்த ஹுஃபுல் மீது மசுகு செய்யலுமா? கலட்டாம காலை கழுவுறதுக்கு பதிலாக ஹுஃபு மீது மசுகு செய்யறது. இந்த ஹுஃபு மீது மசுகு செய்வதற்கு அனுமதி இருக்கு. ஹுஃப் என்றா என்ன, அது எப்படி இருக்கணும் என்பதை நாங்கள் தொடரா பாடத்துல பார்ப்போம். அப்போ ஒருவர் பிரயாணம் செய்கிறாங்க, மிச்ச தூரம் பிரயாணம் சொல்றாரு, அல்லது ஊருக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு ஹுஃப் அணிஞ்சிருக்கிறாரு, அதை அடிக்கடி கலட்டி கலட்டி அந்த உழு செய்யறதுக்கான கஷ்டமாக இருக்கினால் அதற்கு மேலால மசூதி செய்யக்கூடிய ஈரக்கையால தடாவக்கூடிய ஒரு அனுமதி ஒன்று மார்க்கத்தில் இருக்கு. அதனுடைய சட்டங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது ஹுஃப் என்றால் என்ன? ஹுஃப் என்று சொன்னால் உதோ செய்யக்கூடிய அந்த பகுதி இருக்கு. இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய இதை பார்க்கலாம். இந்த மூணாவது, இந்த நாங்கள் இப்பொழுது நாங்கள் அணியக்கூடிய இந்த ஷூ வகைகள் வந்து சரி வராது, இதுல மசூ செய்யலாது. முதல் போட்டிக்கு ரெண்டையும் பாருங்க. எங்களுடைய கரண்டை கால் அந்த முள்ளு அந்த நாங்கள் கழுக வேண்டிய அந்த கரண்டை காலை அடைச்சி அதையும் காண மேலே வந்திருக்கணும். அடுத்தது அது தோலால செய்யப்பட்டிருக்கணும், வேற இதால இல்ல, தோலால செய்யப்பட்டிருக்கணும். இப்படி இருக்கக்கூடியதுக்கு தான் ஹுப்புண்டு அரபிகள் சொல்லுவாங்க. அந்த காலங்களில் இது மாதிரியான ஹுப்புகளை போட்டுக்கொண்டு தான் அவங்க பிரயாணங்களில் ஈடுபடுவாங்க. நாங்கள் பார்த்திருப்போம், அந்த ரோடுகளில் வேலை செய்யக்கூடிய தார்கள் வேலை செய்யக்கூடியவங்க போட்டிருப்பாங்க. பெரிய முழங்காலுக்கிட்ட வரும் அந்த அவங்களுடைய ஷூ. அது போன்றவைகளுக்குத்தான் அரபிகள் ஹுப்புன்னு பாவிக்கிறது. இதை ஹுப்புன்னு சொன்னா என்ன, தமிழ்லாண்டு அடிச்சு பார்த்தா டிரான்ஸ்லேட் பண்ணால் சொக்ஸுன்னு வரும். சொக்ஸ் இல்லை, சொக்ஸில் வந்து மசூ செய்ய இயலாது. அப்போ என்ன எண்ணத்தில் மசூ செய்யணும், அதனுடைய ஷரத்துக்கள் என்னன்னு பின்னால் பார்க்கும். அப்போ அவங்களுக்கு வழங்கியிருக்கும் இந்த போட்டோக்களை பார்க்கும்போது இதுதான் ஹுப் என்று சொல்லி இந்த பாடத்தை தமிழாலம் செய்ய இல்லை. இன்ஷால்லா PDF நான் செஞ்சு அனுப்புகிறேன். அரபால மட்டும்தான் இருக்கு. இது இவ்வாறு மசுகு செய்ய இயலுமா என்பதற்கான ஆதாரம், மசுகு செய்ய இயலுமா என்பதற்கான ஆதாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு செய்து காட்டினார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்து விட்டு உது செய்தார்கள். உது செய்து விட்டு வமசஹ அலா ஹுஃபைஹி, வமசஹ அலா ஹுஃபைஹி, அவர்களுடைய அந்த ஹுப்பின் மீது, இரண்டு ஹுப்புகளின் மீது மசகு செய்தார்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கு, புகாரி முஸ்லிம் வந்திருக்கு. அப்ப இது அனுமதி, ஹுப்பு மீது மசகு செய்யலாம் அப்ப என்பதற்கான ஆதாரம் தான் இது. அப்ப அவ்வாறு மசகு செய்யறா சில ஷரத்துக்களை, கிட்டத்தட்ட ஒரு 5 ஷரத்துக்கள் இருக்கு. இந்த 5 ஷரத்துக்களும் இருந்தால் மட்டும்தான் அப்படி மசகு செய்ய இயலும். அதுல முதலாவது, அந்த 2 ஹுப்புகளையும் உலூ செய்ததற்கு பின்னால, நாங்கள் ஹுப்பு மீது மசகு செய்யணும்னு சொன்னா முதலாவது உலூ செஞ்சிருக்கணும். உலூ செஞ்சு கால் கையெல்லாம் செஞ்சு பூரணமாக உலூ செஞ்சு முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு அந்த உலுவோட தான் அந்த ஹுப்பை அந்த என்ன செய்யணும், நாங்கள் அணிஞ்சு கொள்ளணும். அப்ப அணிஞ்சு கொண்டதற்கு பின்னால அவரு உது முறிஞ்சாத்தான் அந்த நேரத்துல உது எடுக்கும் பொழுதுதான் அவருக்கு ஹுப்பு மீது மசூ செய்ய இயலும். அப்ப உது இல்லாம போட்டுட்டு ஹுப்பு மீது மசூ செய்யணுந்தானேன்னு சொல்ல இயலாது. முதலாவது உதுவை எடுத்துட்டு பூரணமாக அதுக்கு பிறகுதான் ஹுப்பு போடணும். அப்ப இந்த ஹதீஸ் ஒன்று வந்திருக்கு புகாரி முஸ்லீம்ல, புகாரிலையும் முஸ்லீம்ல வந்திருக்கு. அதுல அல் முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பிரயாணத்திலே இருந்தேன். ஃபீ சஃபரின், ஃபீ சஃபர்னா பிரயாணத்தில் இருந்தேன். அப்ப உது செய்யும் போது ஃபஹ்வைத்து லி அன் ஹுஃபைஹி, அதாவது என்னுடைய ஹுப்புகளை கலட்டுவதற்கு நான் குனிந்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹுமா, அவிரனை விட்டு விடுங்கள். அதை நான் என்ன செஞ்சேன், ஹுப்பைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலணியை கலட்டுறதுக்கு தான் அந்த சஹாபி அவங்க என்ன செஞ்சாங்க, குனிஞ்சாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த ரெண்டை கலட்ட வேண்டாம், ஏனென்றால் நான் அவ்விரண்டை சுத்தமாக இருக்கும்போது அணிந்து கொண்டேன் என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு அதன் மீது மசுகு செய்ததாக இந்த ஹதீஸ்ல வந்திருக்கு. அப்ப இந்த ஹதீஸ் தான் ஆதாரம். என்னது, உது செய்ததற்கு பின்னால் தான் மசுகு செய்ய முடியும். ரெண்டாட்டி உது எடுக்கும் போதுதான், அணிந்து கொண்டிருக்கும் போது உது முறிஞ்சிட்டு அப்போ உது எடுக்கும் போதுதான் மசுகு செய்ய இயலும். ரெண்டாவது ஷரத்து, காலில வந்து நாம் முன்னால் சொன்னதை போல உது செய்ய வேண்டிய முழுமையான அந்த பகுதி, ஃபர்துடைய பகுதி இருக்கே, காலில் கழுகப்பட வேண்டிய பகுதி, அந்த பகுதி முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கணும். நாங்கள் அணியக்கூடிய அந்த ஹுப்பின் மூலமாக, அந்த காலணியின் மூலமாக முழுமையாக அடைக்கப்பட்டிருக்கணும். ஃபர்லே கழுக இல்லாத நிலைமையில இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை கலட்ட தேவையில்லை, மசுகு செய்ய முடியும் என்பதாக அவங்க சொல்றாங்க. மூணாவது, மூணாவது, தண்ணிய அதன் மீது தடவினால், தண்ணி ஊத்திப்பட்டாலோ அந்த தண்ணி என்ன செய்யக்கூடாது, கால் உள்பக்கமாக சென்று காலில் படக்கூடாது. அப்படி தடுக்கக்கூடிய ஒரு பொருளால தான் அந்த இது செய்யப்பட்டிருக்கும். அதனால தான் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னோம், தோலால் செய்யப்பட்ட காலணி, அந்த முழுமையாக கரண்டை காலை மறைக்கக்கூடிய தோலால் செய்யப்பட்ட காலணியாக இருக்கும். அப்ப அதுதான் தோலால் செய்யப்பட்டதுல தண்ணி பட்டதுனால உள்ளுக்கு தண்ணி போகாது. நாங்கள் சொக்ஸுகள் போட்டுட்டு சொக்ஸுக்கு மேல மசூ செய்யலும் என்று மசூ செஞ்சால் சொக்ஸுக்குள்ளார தண்ணி போகும். அப்ப சொக்ஸை போட்டுட்டு மசூ செய்யறது கூடாது. கட்டாயம் அவர் கலட்டி உழுவ நல்லா முறையா ஒழுங்காக காலை கழுகித்தான் உழு செய்ய வேண்டும். இது சொக்ஸுக்கான சட்டம் இல்லை. ஹுப்பு மீது மசூ செய்கிறது என்பது சொக்ஸுக்கான சட்டம் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக்கணும். சில ஆட்கள் அவர் செய்யக்கூடியவர்களாக கண்டிருக்கோம், அதனால் சொல்றோம். நாலாவது, அந்த காலணியை போட்டுக்கொண்டு தொடராக நடக்க இயலுமாக இருக்கணும். உதாரணமாக ஊர்வாசியாக இருந்தால், ஊர்ல இருக்கிறார்னா அவருக்கு ஒரு நாள் முழுக்க, ஒரு இரவு ஒரு பகல் முழுக்க அதை போட்டுட்டே நடக்கக்கூடியவர்களா, அதை நடக்கிறதுக்கு அந்த காலணி சக்தி வாய்ந்ததாக இருக்கணும். அதே போல ஒரு பிரயாணியாக இருந்தால் அவர் 3 நாளைக்கு அவருக்கு காலம் கொடுக்கப்படும். அந்த 3 நாளும் அவர் தொடராக அதை அணிஞ்சு கொண்டிருக்க இயலுமான அளவுக்கு, நடக்க இயலுமான அளவுக்கு அது சக்தி பெற்றதாக, வலுவானதாக அந்த ஷூ இருக்க வேண்டும். அந்த ஷூ அதாவது காலணி இருக்க வேண்டும். ஐந்தாவது ஷரத்து நிபந்தனை, அந்த ரெண்டுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அது பெரும்பாலும் தோள்களால் செய்யப்படுகிற, நாங்கள் தோலை சுத்தமாக்கக்கூடிய முறைகள், செத்த பிராணியில தோல் சுத்தமாக்கக்கூடிய முறைகள், அறுத்த பிராணியுடைய தோள்கள் சுத்தமாக்க முடியும், எல்லாம் பதக்கட்டப்பட்டால் சுத்தமாகும். அதனுடைய பாடம் நாங்கள் முழுமையாக பார்த்தோம், ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். அப்ப அந்த தோள்களால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி சுத்தமானதாக இருக்கணும். அப்ப சுத்தமானதாக இருக்குமாக இருந்தால் அதை அணிந்து கொள்ளலாம், அதுக்கு மேலால மசூதி செய்யவும் இயலும். இது 5 ஷரத்துக்கள் உதுவுடைய, அதாவது உதுவுடைய நேரத்துல உப்பு மீது காலணி மீது மசூதி செய்யக்கூடிய ஷரத்து. இது அடுத்தது நான் முன்னால் சொன்னது மாதிரி ஒருவருக்கு எவ்வளவு காலம் மசூதி செய்யலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு ஊர்வாசியாக இருந்தால், ஊர்ல இருக்கிறார், ஊர்ல பக்கத்துல ஆபீஸ்ல வேலை செய்கிறார், அல்லது ஒரு ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார், அவருக்கு அந்த அவருடைய காலணி சொல்லப்பட்ட ஷரத்துக்களுக்கு உட்பட்டதாக இருக்குது. அவருக்கு அடிக்கடி அதை கழுவி கொண்டு கலட்டி கொண்டு கழுவுறதுக்கு இந்த உது எடுக்கிறது கஷ்டம் என்றால் அவருக்கு ஒரு நாள் டைம் இருக்கு, ஒரு நாள், ஒரு இரவு, ஒரு பகல். பிரயாணத்துல இருக்கக்கூடியவர், நீண்ட தூரம் பிரயாணம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஒட்டகத்துல, குதிரையில, கழுதையில போகும் பொழுது நீண்ட காலம் பிடிக்கும். அப்ப வருத்தம் அவங்களுக்கு, இதை கலட்டி பெஸ்ட்லேருந்து ஒழுவெடுத்து திரும்ப போடு, அப்படியெல்லாம் சரியான கஷ்டம் இருக்கும். எனவே தான் இந்த மார்க்க சட்டம் வந்திருக்கு. அவங்களுக்கு 3 நாள், 3 பகல் 3 இரவு அவங்களுக்கு ஏழும். இதுக்கிடையில வந்து இந்த இது எப்ப ஆரம்பிக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம்ல வந்திருக்கு. அவங்க இந்த காலத்துக்கா எத்தனை எவ்வளவு காலம் ஊர்ல இருக்கக்கூடியவருக்கு எவ்வளவு காலம் ஏழும், அதே போல முசாஃபிர் பிரயாணிக்கு எவ்வளவு காலம் ஏழும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில சொல்லி காட்டுகிறார்கள். ஸலாசத்து ஐயாமின் வலயாலிஹின்ன லில் முசாஃபிர், ஒரு முசாஃபிருக்கு 3 பகலும் 3 இரவும், வயோமன் வலையிலத்தலில் முகீம், ஊர்வாசிக்கு ஒரு இரவும் ஒரு பகலும் என்று அந்த இதை சொல்றாங்க. இதுதான் அதுக்குரிய ஆதாரமாக இருக்கிறது. அப்ப காலம் எப்ப ஆரம்பிக்கும்? நாங்க சொன்ன கேட்டோம், ஒருவருடைய அந்த ஒரு நாள் எப்பயிலிருந்து ஆரம்பிக்கும்? 3 நாள் கணக்குடன் எப்பயிலிருந்து ஆரம்பிக்கும் என்று கேட்டால், முதலாவது அவர் உது செஞ்சுட்டு சுத்தமான முறையில காலெல்லாம் கழுகி உது செஞ்சுட்டு அவர் ஹுஃபா அணியணும். ஹுஃபா அணிஞ்சிட்டு பிரயாணம் போறாரு. பிரயாணம் போய் இடையில அவருக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போற உது முறியக்கூடிய காரியம் நடந்துட்டு இப்பதான் அவருடைய அந்த காலம் ஆரம்பிக்க போகுது. அப்ப என்ன செய்வாரு? உது எடுப்பாரு திரும்ப தொழுகிறதுக்காக வேண்டி. அந்த கட்டத்துல தான் அவர் மசூ செய்ய இயலும் அவருக்கு. அதிலிருந்து 3 நாள் பார்க்கணும். பிரயாணியாக இருந்தால், ஊர்வாசியாக இருந்தால் அப்படியான கட்டத்திலிருந்து ஒரு நாள் பார்க்கணும். திரும்ப 3 நாள் முடிஞ்சா என்ன செய்யற? 3 நாள் முடிஞ்சதுக்கு பின்னால திரும்ப அவர் காலை ஃபுல்லா கலட்டி போட்டு அந்த ஹுப்பை கலட்டி போட்டு உது எடுக்கணும். பூரணமாக உது எடுக்கணும். காலெல்லாம் கழுகி உது எடுத்து திரும்ப ஹுப்பை மாட்டிக்கொள்ளணும். திரும்ப அதே உழுவோட போவார் தானே, பிரயாணம் நடக்கும். இடையில ஏதாவது உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். அப்ப திரும்ப என்ன செய்வாரு? உது செய்யும் போது அந்த இடத்துல இருந்து மசூ செய்வாரு. காலமும் அந்த இடத்துல இருந்து திரும்ப 3 நாள் ஆரம்பிக்கும். இப்படியாக அவருக்கு ஒவ்வொரு காலம் முடியட்ட திரும்ப உழுவெடுக்கும் பொழுது முழுமையாக காலை கழுகித்தான் உழுவெடுக்கணும். விளங்கும் நினைக்கிறேன். அந்த முறையில தான் அவங்க செய்யறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்க. அடுத்து எப்படி மசுகு செய்யற? மசுகு செய்வன் மசுகு செய்யறதுன்னா எப்படி மசுகு செய்யற அப்படின்னா, ஃபர்தான மசுகு இவ்வளவு செஞ்சா போதும், இதுதான் ஃபர்து. இப்போ உள்ளுடைய சட்டங்களை நாங்கள் ஃபர்துகள் சொல்லி தந்திருக்கோமே. ஒவ்வொரு முகத்தை கல ஒரு முறை கழுவினால் ஃபர்து, கையை கலரில் ஒரு முறை கழுவினால் ஃபர்து, தலையை மசு செஞ்சால் ஒரு முடி பட்டாலும் மசு சரி வரும். அது மாதிரி உப்பு மீது காலணி மீது மசுகு செய்யும் போதோ ஒரு முறை மேல் பக்கமாக காலுடைய மேல் பக்கமாக இந்த போட்டோவில் வந்திருக்க உங்களுக்கு விளங்கும் மசு செய்யணும். இப்படிதான் மசு சென்று ரெண்டு கையாலையும் பிடிச்சி ஒரே அந்த முன்பக்கத்துலேருந்து அப்படியே ஒரு கோடு போட்ட மாதிரி ஒரு இழுவு இழுத்துட்டா சரி, அவ்வளோதான் அதில் மசு. கீழால இந்த போடணுமென்ற கட்டாயம் இல்லை. அப்போ சுன்னத்தாக பார்க்கும்போது கீழால ஒரு முறை மேலால ஒரு முறை ரெண்டையும் ஒரே அடியா வச்சு ஒரே நேரத்துல வச்சு இந்த முதல் போட்டோவில் இருக்கிறது மாதிரி, முதல் போட்டோ உங்களுக்கு பார்த்தா விளங்கும், இந்த போட்டோவில் இருக்கிற மாதிரி என்ன செய்யணும், மேலால ஒரு கை கீழால ஒரு கை, ஒரு கோடு ஒரு இழுவு, அவ்வளவுதான். தண்ணியை தொட்டு இற கையோட மேலால ஒரு கையை வச்சு கீழால ஒரு வச்சு ஒரு இழுவு இழுத்துட்டால் அது போதுமானதாக இருக்கும். ரெண்டாவது போட்டோவில் இருக்கிற மாதிரி செய்யக்கூடாது. இப்படி சும்மா அந்த ஒரு பக்கமாக ஒரு சைட்டால இப்படி கையை போட்டு செய்யறது இது கூடாது. முறையான முதலாவது சின்ன முறை தான் சரி. இதான் சுன்னத்தான முறை. பருளான முறை மேலே மட்டும் மசு செஞ்சு விட்டால் போதுமானது. இந்த மசுகை வந்து முறிக்கக்கூடிய காரியங்கள் மூணு இருக்கு. ஒருத்தர் மசுகை செஞ்சிட்டாரு, இப்போ அவருக்கு தொழிலும் எல்லாம் செய்யலும், உதவு இல்லாம அந்த உதவோடு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்யலும். இப்ப மசுகு எப்ப முறியும் அப்படின்னு கேட்டால், முதலாவது அவரு அந்த கால் அணிய கலட்டுவதோடு அவருடைய மசுவுடைய சட்டம் முடிஞ்சு. திரும்ப போட்டுட்டு திரும்ப மசூ செய்யலாம். திரும்ப போடுறதுக்கு முன்னால அவர் உதவு செஞ்சிருக்கணும். தானாக கலண்டாலும் சரி அவராக கலட்டினாலும் சரி, அதுல ஒரு ஒன்று தான் கலண்டாலும் பரவாயில்ல, அவருடைய மசுவுடைய சட்டம் முறிஞ்சிட்டு அப்ப திரும்ப என்ன சொல்லுவாரு, அவருக்கு ஒழு முறியாது. இப்ப உதவு செஞ்சு கொண்டு தானே மசூ செஞ்சாரு. அந்த நேரத்துல கால் அணி கலண்டுட்டு சொன்னால் அல்ல அவரை கலட்டிட்டார் என்றால் உதவ முடியாது. அவர் என்ன செய்யணும், அந்த காலை மட்டும் கழுவிக்கொள்ளணும். உதவுடைய நீயத்தை வச்சு காலை கழுவிக்கொள்ளணும். அப்பதான் அவருக்கு அந்த உழவு கூடும். அப்படி இல்லாட்டி மசுகு முறிஞ்சால் அவருடைய உதவு முறிஞ்சிரும், அதாவது அவரை கழுகாட்டி உதவு முறிஞ்சிரும். எனவே அதை வந்து என்ன செய்யணும், காலை கழுவிக்கொள்ளணும். ரெண்டாவது மசுகுடைய காலம் முடிகிறது. நான் முன்னாடி சொன்னதை போல 3 நாள் சொல்றான்னா 3 நாளோட அவருடைய காலம் முடிஞ்சு. ஊர்வாசியாக இருந்தால் ஒரு நாளில காலம் முடிஞ்சு, காலம் முடிஞ்சா அவருடைய மசுகுடைய சட்டம் முடிஞ்சு அவருடைய உதவும் இல்லாமல் போயிடும். எனவே என்ன செய்யணும், திரும்ப அவர் உதவு செஞ்சு உழுவ முடியாது, மன்னிக்கணும். அவருடைய காலம் முடிஞ்சிட்டால் உருவ முறியக்கூடிய காரியம் ஒன்று செய்யாட்டி அவருடைய உழுவ முடியாது. நான் முதலாவது இந்த சட்டத்துல சொன்ன மாதிரி அவர் காலம் மட்டும் கழுவி கொண்டா போதும். அதுல உழு முறிஞ்சால்தான் அவர் என்ன செய்யணும், திரும்ப அந்த காலமும் முடிஞ்சு மசூல் செய்யக்கூடிய காலமும் முடிஞ்சு அவருடைய உழுவு முறிஞ்சிட்டினால் திரும்ப பெஸ்ட்ல இந்த உழுவை எடுத்து போட்டு திரும்ப அவருக்கு தேவைப்பட்டால் அணிஞ்சு கொள்ளலாம். மூணாவது குளிப்பு கடமையாகக்கூடிய ஒரு காரியம் நடக்குது. உதோ முறிஞ்சால் மட்டும்தான் மசூ செய்யலும் எதன் காலணி மீது. குளிப்பு கடமையாகக்கூடிய காரியம் நடந்தால் கட்டாயம் அதை கலட்டிட்டு அவர் கட்டாயம் குளிக்கணும். துர்முதி, நசாய் போன்ற ஹதீஸில் சஃப்வான் இப்னு அசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் பிரயாணியாக இருக்கும்போது நீங்க வந்து என்ன செய்ய தேவையில்லை, ஹுப்புகளை அந்த காலணிகளை கலட்ட தேவையில்லை, அதன் மீது 3 நாளைக்கு மசுகு செய்யுங்க அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. காரணங்களையும் சொன்னாங்க. ஒன்று காயத்து மலம் கழிப்பதன் மூலமாக, அல்லது பவுல் சிறுநீர் கழிப்பதன் மூலமாக, அல்லது நவும் தூக்கத்தின் மூலமாக, இதெல்லாம் உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். இப்படியான காரியங்கள்ல ஈடுபட்டால் நீங்க மசூ செஞ்சால் போதும் என்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, இல்லா மின் ஜனாபத்தின், ஜனாபத்தின் சொன்னா குளிப்பு கடமையாகிற விஷயம். அப்ப ஒருவர் குளிப்பு கடமையாயிட்டார் என்றால் அப்ப என்ன செய்யணும்? கட்டாயம் முழுமையாக காலணியை கலட்டி போட்டு குளிச்சு போட்டு உதவு செஞ்சுட்டு திரும்ப தேவைப்பட்ட அவருக்கு அணிஞ்சு கொள்ளது. இது இதை முறிக்கக்கூடிய காரியம், மசுகை முறிக்கக்கூடிய காரியங்கள். அப்ப இந்த 2 பாடம் பார்த்தோம். இந்த 2 பாடங்கள்லையும் ஏதேனும் உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உங்களுக்கு நேரம் இருக்கு, இன்னும் ஒரு 5 6 நிமிஷம் 5 நிமிஷம் இருக்கு பாடம் முடிகிறதுக்கு, உங்களுக்கு கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.